இன்னைக்கு முதல் செக்மெண்ட்டான தினசரி சமையலை நம்ம பார்க்க போகிறது ஒரு சம்மர் ஸ்பெஷல் கம்பஞ்சோறு. கம்பஞ்சோறு பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல பார்த்தாலும் வந்து ரொம்ப ஈஸியாக அது களி மாதிரி ஒரு ஃபார்ம்லேயும் கொடுப்பாங்க, இல்லை கம்பன் தயிர் ஃபார்மில் கொடுப்பாங்க, இல்லை கம்பஞ்சோறு அப்படியே சாப்பிடுவாங்க. இது ரொம்ப உடலுக்கு வந்து சூட்டை குறைக்கும் தன்மை இருக்கிறது. சிறுதானியம், இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து எப்படி சுலபமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். கம்பஞ்சோறு செய்ய தேவையான பொருட்கள்: நாட்டுக்கம்பு 1 கப், உப்பு தேவையான அளவு. இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க இல்லையா, எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கம்பு இங்கே எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து நாட்டுக்கம்பு. நம்ம வாங்குறப்பயே வந்து 2 விதமான கம்பு கிடைக்கும். நாட்டுக்கம்புன்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க, அதை பார்த்து வாங்கிக்கோங்க. இது நல்லா சுத்தம் செஞ்சே கடையில் கிடைக்கிது. இந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்க, கழுவிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சிட்டு அந்த தண்ணியை பூரா வடிச்சிடுங்க. அந்த கம்பை மட்டும் எடுத்துட்டு சின்ன மிக்சியில் அந்த பிளேடு முழுகிற அளவுக்கு, அதாவது பாதி மிக்சி வரைக்கும் போடுங்க. விப்பர் மோடு வச்சுட்டு விட்டு விட்டு இயக்குங்க. இந்த மாதிரி வந்து குருணையாக உடையணும். பாருங்க, இந்த மாதிரி ஒன்றும் குத்தலமாக இந்த மாதிரி குருணையாக உடையணும். அப்படி தான் வேக வச்சா நல்லா இருக்குங்க. சலிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதில் இருக்கிற நார்ச்சத்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். சாலிபிள் ஃபைபர் ரொம்ப அதிகம் இருக்குது, இன்சாலிபிள் ஃபைபரும் இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கம்பு எவ்வளோ எடுக்கிறோமோ ஒரு கப்பு கோபுரமாக அளந்தீங்கன்னாக்க அதே கப்பில் வந்து 4.5 மடங்கு தண்ணி தேவை. இப்போ நம்ம உடச்சி இந்த மாதிரி எடுக்கிறப்ப மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா இது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் கம்பு மெஷர்மெண்ட்டுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து தண்ணியை வந்து 4.5 பங்கு கொதிக்க வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. அது வேக வேக அப்புறம் வேணா ஊற்றிக்கலாம். நம்ம இந்த கம்பங்குருணையை வந்து உடச்சதை வந்து சேர்த்துக்கிட்டு கலந்து விடலாம். கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வெந்த பிறகு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் குறைச்ச தண்ணியில் வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மூடியால் மூடிடலாம். குறைச்ச தண்ணியில் வைக்கலாம். கொஞ்சம் அப்பப்போ திறந்து கலந்து விட்டாக்க நம்மளுக்கு வந்து நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இது வந்து நம்ம பானையில் செஞ்சாக்க ரொம்ப விசேஷம். நம்ம உடல் குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. கம்பஞ்சோறாக சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இதோட வந்து நம்ம மறுநாள் காலையில் நொதிக்க வச்ச பிறகு சாப்பிட்றப்ப அது வந்து இன்னும் கொஞ்சம் சத்துக்களும் அதிகம். இப்போ இது மூடியை திறந்து பார்க்கலாம் வெந்திருக்கான்னு. மத்திய மத்தியில் ஒரு தடவை கலந்து விட்டுருக்கேங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் வெந்த பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் அதிகம் உப்பு போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம குழம்பு போட்டு சாப்பிட போகிறோம்.
இது மூடியை திறந்த பிறகு இன்னொரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு நம்ம பார்த்தீங்கன்னா கையில் தொட்டு பார்க்குறப்ப அது நல்லா ஒரு மாதிரி ஒட்டாமல் வந்ததுனாக்க ஆஃப் பண்ணிட்டோம்னாக்கா கொஞ்சம் சூடு குறைய குறைய இன்னும் கெட்டிப்படும். கம்பஞ்சோறாக சாப்பிட்றதா இருந்தாக்க இது அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம களி மாதிரி உருட்டணுன்னாக்க இது நல்லா இறக்கி கொஞ்சம் இளம் சூடு இருக்கிறப்பயே நம்ம ஒரு குழி கரண்டியை வந்து தண்ணியில் முக்கி எடுத்துட்டு அதில் எடுத்துட்டு முதல்ல வந்து ஒரு பிளேட்டில் போடுவாங்க. அது போட்டு இப்படி இப்படி ஆட்டினா அந்த சூட்டில் உருண்டை பிடிக்க முடியாது இல்லையா, கொஞ்சம் அது ஷேப்புக்கு வரும். கொஞ்சம் கை பிடிக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் அதை உருட்டி வைப்பாங்க. இன்னொரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அது வெந்துடும். இப்போ இது வெந்துருச்சான்னு சொல்லிட்டு எப்படி நம்ம பார்க்குறதுனா, ஒன்று வந்து நல்லா திக்னஸ், அப்புறம் வந்து ஒரு ஷைனிங்கு. ஈர கையால் வந்து லேசாக இப்படி தொட்டு பார்க்கணும். பார்த்துங்க, அது கொஞ்சம் கூட வந்து ஒட்டாமல் இருந்ததுனாக்கா உங்களுக்கு வந்து அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது நம்ம வந்து கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வர்றதுக்கு முன்னால் வேணும்னாக்கா நம்ம வந்து உருட்டி வைக்கலாம், கொஞ்சம் சூடாறின பிறகு. இல்லைன்னா இப்போ இது அப்படியே வந்து நான் இப்போ வந்து டிஸ்பிளேக்கு மாற்றிடுறேன். இப்போ கம்பஞ்சோறு ரெடி. கம்பஞ்சோறு எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. கம்பை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு மொத்தம் தண்ணியை வடிச்சிடுங்க. வடித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மிக்சியில் போட்டுட்டு விட்டு விட்டு ஏக்கிட்டு ஒரு குருணையாக உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பங்கு கம்பு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதுக்கு 4.5 மடங்கு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா கொதி வர்றப்போ கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சிருங்க. மீதி தண்ணியில் வந்து இந்த கம்பங்குருணையை சேர்த்து கொதி வர்றப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா மூடியை வச்சுட்டு வேக வைக்கணும். 7லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். வெந்த பிறகு மூடியை திறந்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஈர கையால் தொட்டு பார்த்தா அது நல்லா வந்து பளபளன்னு வெந்து ஒட்டாமல் வந்ததுனாக்கா கம்பஞ்சோறு ரெடி. நல்லா ஆறிய பிறகு நம்ம இதை உருண்டையாக உருட்டியும் பிடிக்கலாம், இல்லைன்னா அப்படியே பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம பரிமாறினா ரொம்ப சுவையாக இருக்கும்.